ஆதியில் குசன் லவன் இவர்களால் ஸ்ரீ ராம சந்நிதியில் அஸ்வமேத யாக சாலையில் 18வது தினத்தில் சுந்தர காண்டத்தில் 24 முதல் 47வது சர்க்கம் வரை 12,902 முதல் 13,833 ஸ்லோகங்கள் கானம் செய்யப்பட்டது. அன்று கானம் செய்யப்பட்ட ஸ்லோக சங்கியை 932. இப்பொழுது 24வது சர்க்கம். ராட்சசிகள் பயமுறுத்தல். அனந்தரமும் கோர முகமுடைய ராட்சச ஸ்திரீகள் சீதையை அணுகி அவளை பார்த்து குரூரமான அனிஷ்ட பேச்சை பேசினார்கள். சீதே, சகல பிராணிகளுக்கும் இனியதாய் சிறந்த சயனங்கள் வகுத்த அந்தப்புரத்தில் வாசத்தை நீ ஏன் ஒப்புக்கொள்ளாதிருக்கிறாய்? மனுஷ்ய பெண்ணாகிய நீ மனிதனுக்கு மனைவியாயிருத்தலையே மேலானதாய் மதிக்கிறாய். ஒருபோதும் அப்படி நீ ஆகப் போகிறதே இல்லை. ராமனிடத்தினின்று மனதை திருப்பிக்கொள். மூன்றுலகத்திலுள்ள மேலான போகங்களை அனுபவிக்கிற அரக்கர் பெருமானாகிய ராவணனை நாயகனாக அடைந்து கவலையற்று நீ வாழ்வாயாக. ராஜ்யத்தினின்று நீக்கப்பட்டவனும் பங்கமடைந்து வருந்தும் மானிடனான அந்த ராமனையே குற்றமற்ற அழகியே, மானிட ஜாதியான நீ அடைய முயலுகிறாயே. தாமரை போன்ற கண்களை உடைய சீதா பிராட்டி ராட்சசிகளின் சொல்லை கேட்டு கண்ணீர் ததும்பும் கண்களுடன் பின்கண்ட பிரமாணத்தை சாற்றினாள். கும்பலாய் கூடினவர்களாய் எதைச் சொன்னீர்களோ உங்களுடைய அந்த இந்த லோக விருத்தமான பாவத்தை விளைவிக்கும் பேச்சு எனது மனதில் சேருவதல்ல. மானிட பெண் அரக்கனுக்கு மனைவியாக கூடாது. எல்லோருமாய் என்னை வருத்துங்கள். எவ்விதத்திலும் உங்களுடைய நிபந்தனையை நிறைவேற்ற மாட்டேன். எனக்கு கணவராய் இருப்பவர் எவரோ அவர் ராஜ்யமிழந்தவராயிருப்பினும் கஷ்ட தசையில் இருப்பவராயிருப்பினும் எனக்கு எப்பொழுதும் சிரேஷ்டர். சூரியனை சுவர்ச்சலை போல் அவரை விடாது பற்றியிருக்கிறேன். மகா பாக்யவதியான சசிதேவி எப்படி இந்திரனை இணை பிரியாதிருக்கிறாளோ, அருந்ததி வசிஷ்டரையும் ரோஹிணி சந்திரனையும் எப்படியோ, லோபாமுத்திரை அகஸ்தியரை எப்படியோ, சுகன்யை ஸ்ரவணரை எப்படியோ, சாவித்ரி சத்யவானையும் ஸ்ரீமதி தேவி கபிலரையும் எப்படியோ, மதயந்தி சௌதாசரை எப்படியோ, கேஷினி தேவி சகரரை எப்படியோ, பர்த்தாவாக பின்பற்றிய பீமராஜன் குமாரத்தியான தமயந்தி நள மகாராஜாவை எப்படியோ, அவ்வண்ணமே நான் இக்ஷ்வாகு குலக்கொழுந்தான ஸ்ரீராமரை மணாளனாக விடாது தொடருபவள்.
ராவணனால் நியமிக்கப்பட்ட ராட்சசிகள் சீதையின் பிரகடனையை கேட்டு கோபம் பொங்கினவர்களாய் கர்ண கொடூரமான வார்த்தைகள் கொண்டு மிரட்டுகிறார்கள். சிம்சுபா மரத்தில் வாயை திறவாமல் ஒடுங்கி அடங்கியிருக்கும் அந்த ஹனுமார் எனும் வானரர் சீதையையும் மிரட்டி அதட்டும் அந்த ராட்சசிகளையும் கவனித்தார். கொடிய ஸ்திரீகள் மெத்தவும் அச்சம் கொண்டு நடுங்குகின்ற அவளை நாற்புறமும் சூழ்ந்து கொண்டு காய்ந்து நீண்டு தொங்குகிற உதடுகளை கடித்து கொண்டார்கள். பெருங்கோபமடைந்தவர்களாய் விரைந்து கோடரிகளை கைகளில் எடுத்தோங்கி, இவள் அரக்கப் பெருமானான ராவணரை நாயகனாக ஏற்றுக் கொள்ளவே மாட்டாள் என்று சொன்னார்கள். கொடுமை கொண்ட ராட்சசிகளால் மிரட்டப்பட்ட சுந்தர முகியான அவள் கண்ணீரை துடைத்து கொண்டு அந்த சிம்சுபா மரத்தை நெருங்கிச் சென்றாள். தடங்கண்ணாளான சீதை ராட்சசிகளால் சூழப்பட்டவளாய் சோகத்தில் மூழ்கினவளாய் அந்த சிம்சுபா விருட்சத்தை அடைந்து அங்கு திகைத்து நின்றாள். அந்த ராட்சசிகள் உடல் மெலிந்தவளும் முகம் வாடியவளும் அழுக்கு வஸ்திரம் உடுத்தியிருப்பவளுமான அந்த சீதையை நாற்புறமும் சூழ்ந்து மிரட்டலுற்றார்கள். அனந்தரம் கோபக் குறியும் கொடிய பார்வையும் உடைய வினதை என்ற பருத்த வயிறுள்ள விகார உருவமுடைய ராட்சசி பேசினாள். அம்மா சீதையே, பதியின் மீதுள்ள சிநேகம் வேண்டிய மட்டும் இதுவரையில் நன்கு வெளிப்பட விளக்கப்பட்டது. அளவுக்கு மிஞ்சின காரியம் எங்கும் சிக்ஷைக்கு உரியதாகிறது. மைதிலியே, மானிட தர்மம் நன்றாய் அனுஷ்டித்துக் காட்டப்பட்டது. இது விஷயத்தில் உன்மீது மிக சந்தோஷம் அடைந்தவளாக ஆகிறேன். உனக்கு க்ஷேமம் உண்டாகக் கடவது. விண்டு பேசும் எனது ஹிதகரமான வச்சனத்தை எப்படியாகிலும் எடுத்துக்கொள். அரக்கர்களுக்கெல்லாம் அரசரும் பராக்கிரமசாலியும் அழகானவரும் தேவராஜராகிய இந்திரனை போன்றவரும் ஆண்மை உள்ளவரும் கொடையாளரும் எல்லோருக்கும் அன்பு மொழி புகழும் தன்மை உள்ளவருமான ராவணரை நாயகராக அங்கீகரித்துக்கொள். திக்கற்ற மானிடனான ராமனை விட்டுவிட்டு ராவணரை அங்கீகரி. சுந்தரி வைதேகி, இது முதல் திவ்யமான பூச்சுடையவளாய் திவ்யமான பூஷணங்கள் பூணப்பெற்றவளாய் எல்லா உலகங்களுக்கும் அரசு செலுத்துகிறவளாய் இந்திரனுக்கு சசிதேவி போலவும் அக்னிக்கு ஸ்வாகாதேவி போலவும் விளங்குவாய்.
வைதேகி, திக்கற்ற கணக்கிடப்பட்ட ஆயுசை உடைய மானிடனான ராமனால் உனக்கு என்ன பயனுண்டு? சொன்ன இந்த என் வார்த்தையை நீ அங்கீகரித்து நடவாமல் இருப்பாயாகில் இந்த க்ஷணத்தில் நாங்கள் எல்லோரும் உன்னையே தின்று விடுவோம். இப்பொழுது விகடை என்ற வேறொருவள் தொங்கும் வயிறுடையவளாக கோபம் கொண்டு கையை முடக்கி ஓங்கி கர்ஜனை செய்து கொண்டு சீதையை பார்த்து பேசினாள். மதியில்லாத மைதிலி, உன்னுடைய அயுக்தமான சொற்கள் பலவும் கருணையாலும் தன்மை குணத்தினாலும் பொறுத்து கொள்ளப்பட்டன. ஹிதமானதும் காலத்திற்கு ஏற்றதும் ஒத்தும் இருக்கிற எங்கள் பேச்சையும் ஏற்றுக்கொள்ளாதிருக்கிறாய். மைதிலி, பிறரால் அடைய முடியாத கடலின் வேறு கரைக்கு கொண்டு வரப்பட்டவளாய் இருக்கிறாய். கடுமையான இராவண அந்தப்புரத்தில் புகர விடப்பட்டவளாயும் இருக்கிறாய். கண்ணீர் பெருக்கி அழுதது போதும். கேட்டை தருகின்ற சோகத்தை இத்துடன் ஒழித்துவிடு. இந்த நிரந்தரம் துன்புறுந் தன்மையை விட்டுவிடு. அன்பையும் ஆனந்தத்தையும் ஏற்றுக்கொள். சீதே, ராட்சச ராஜரோடு கூட கவலையற்று இன்புறுக. அச்சமுள்ளவளே, ஸ்திரீகளுடைய இளம் பருவம் நிலையில்லாதது என்று தெரிந்து கொண்டு இருக்கிறாயல்லவா? உனக்கு இளம் பருவம் எதற்குள் கழிந்து போய் விடவில்லையோ அதற்குள்ளாக சுகத்தை அடைவாய். கண்ணழகியே, உத்தியானங்களையும் அழகிய மலைகளிலுள்ள உபவனங்களையும் அரக்கர்கோனோடு கூட நீ நடந்து பார். சுந்தரியே, உனது சுவாதீனத்தில் 7000 பெண்கள் கட்டளைப்படி ஏவல் புரிய காத்து கொண்டிருப்பார்கள். மைதிலி, விவரமாக சொல்லப்பட்ட எனது பேச்சை சொன்னபடி செய்யாது போவாயாகில் உனது ஹிருதயத்தை நிச்சயமாய் பிளந்து தின்று விடுவேன். அதின்பின் சண்டோதரி என்ற அரக்கி கொடிய பார்வை உடையவளாய் பெரிய சூலத்தை சுழற்றி கொண்டு பின்கண்ட பேச்சை பேசினாள். இராவணரால் கொண்டு வரப்பட்டு பயந்து நடுங்குகின்ற மானினைப் போல் அலையும் கண்களை உடைய இவளைக் கண்டு எனக்கு ஒரு பெரிய ஆசை விளைந்தது. ஈரலையும் மண்ணீரலையும் அதின்மேல் வழும்பையும் தசை நரம்போடு ஹிருதயத்தையும் குடல்களையும் அப்படியே தலையையும் கடித்து தின்ன வேண்டும் என்பது என்னுடைய அபேட்சை. அதின்பின் பிரகசை என்ற அரக்கி, ஏன் சும்மாவிருக்க வேண்டும்? கொடியவளான இவளுடைய மென்னியை பிடித்து விடுவோம். பின்பு அரசரிடத்தில் அந்த மனுஷ்ய ஸ்திரீ செத்துப்போனாள் என்று சொல்ல வேண்டியது. அப்போது அவர் தின்று விடுங்கள் என்று சொல்லுவார். இது விஷயத்தில் சந்தேகம் கொஞ்சமும் இல்லை என்று பேச்சை பேசினாள்.
அதின்பின் அஜாமுகி என்ற ராட்சசியும் இவளை துண்டம் துண்டமாய் வெட்டி இறைச்சிகளை எல்லோரும் சமமாக பாகியுங்கள். எல்லோரும் பகருவோம். முன்னும் பின்னும் தகரார் எனக்கு இஷ்டமில்லை. குடிக்க மத்யமும் பலவகை பருகிப் புசிக்கும் துகையலும் விரைவில் வேண்டிய மட்டும் கொண்டு வரப்படட்டும் என்ற சொல்லை சொன்னாள். அதன்பின் அஜாமுகியால் எது சொல்லப்பட்டதோ அதுவேதான் எனக்கும் சம்மதமாக இருக்கிறது. எல்லா கவலையையும் ஒழிக்கக்கூடிய கள்ளும் விரைவில் கொண்டு வரப்படட்டும். மனித மாமிசத்தை தின்றுவிட்டு பிறகு நிகும்பிலையில் கூத்தாடுவோம் என்ற சொல்லை சூர்ப்பனகை என்ற ராட்சசி சொன்னாள். இவ்வாறு பயங்கரமான ராட்சசிகளால் பயமுறுத்தப்படுகிறவளாய் தெய்வ பெண்ணென விளங்கும் அந்த சீதா பிராட்டியும் தைரியத்தை இழந்து அழுதாள். 24வது சர்க்கம் முற்றிற்று.